உங்கள் தோசை கல்லில் ஒரே ஒரு ஐஸ் கட்டி மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எத்தனை வருஷம் பழைய கல்லாக இருந்தாலும் சரி, நிமிஷத்தில் நம்ம புதுசாக மாற்றிடலாம். கடையில் எப்படி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நம்ம தோசை வாங்குவோமோ அதே மாதிரி நம்ம வீட்லேயும் வந்து ரெடி பண்ணலாங்க. இது கூடவே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஒன்று, நம்ம காலையில் அவசர அவசரமாக குக் பண்ணுவோம். அந்த டைமில் பருப்போ சாதமோ நம்மளால் ஓப்பன் பண்ண முடியாது இமீடியட்டாக. ஏன்னா வந்து ஏர் நல்லா வந்து இருக்கிறதுனால. ஸோ அதை எப்படி குயிக்காக நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம் சேஃபாக அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறது இந்த ஐஸ் கட்டி தாங்க நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ நம்ம வீட்டில் எப்போவுமே நம்ம ஐஸ் கட்டி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு ஐஸ் கட்டி எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்துகிட்டு உங்களோட குக்கர் மூடியில் இந்த மாதிரி போட்டு விட்டுடுங்க. ஐஸ் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கிறதுனால அதில் போடும்போது நல்லா அந்த சூடாக இருக்கிறது எல்லாத்தையுமே அப்படியே கூல் பண்ணிவிடும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து முப்பது செகண்ட்லேயே உங்களோட குக்கரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏர் வந்து சுத்தமாக நமக்கு வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த ஐஸ் கட்டி கூட நமக்கு கரையில் பாருங்கள், அதுக்குள்ளவே நமக்கு ஏர் வந்து நல்லாவே வந்து போயிடுச்சுங்க. நல்லா கூலிங்காகவும் ஆகிடுச்சு நம்மளோட குக்கரு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சூப்பரான ரிசல்ட் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் டூ, நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோஸு இந்த மாதிரிலாம் நம்ம வந்து வேக வைப்போங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் அதோட தோலை வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஆறுற வரலும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ காலையில் நம்ம வந்து குக் பண்ணுறோம், ஏன்னா பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும் போது நமக்கு டைம் இருக்காது. ஸோ உருளைக்கிழங்கை நம்ம வந்து ஆற வைக்கிற அளவுக்கு நமக்கு நேரமே இருக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. கபாப் பண்ணுறதோ இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி வடைலாம் வந்து திருப்பி போடுறதுக்காக ஒரு ஸ்டிக் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃபோர்க்கில் கூட நீங்கள் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி குத்திட்டு நல்லா அப்படியே ரொட்டேட் பண்ணி அதோட தோல் எல்லாத்தையுமே நம்ம வந்து பீல் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நமக்கு வந்து நல்லா சூடாக இருக்கும்போது நம்மளால் உரிக்கவே முடியாது. அதே நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சூடுமே வந்து தாங்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் என்னோடய வீடியோவுக்கு வந்து லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. அதையுமே நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ, உங்களுக்கு எத்தனை வருஷம் பழைய கல்லாக இருந்தாலும் சரி, உங்களோட தோசை கல்லில் தோசையே வரல, பிஞ்சு பிஞ்சு வருது அப்படின்னாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்னோடய தோசைக்கல் பாருங்கள், பயங்கரமாக அழுக்காக இருக்குது. இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி தாங்க எடுத்துருக்கிறேன். இந்த டைமில் உங்களோட தோசைக்கல் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஐஸ் கட்டியை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க.
இந்த மாதிரி தேய்க்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே நமக்கு வந்து ரிமூவ் ஆகிடுங்க. இந்த சைடில் பாருங்கள் நல்லா அழுக்கு வந்திருக்குது. இப்போ நான் அந்த தண்ணி நான் வந்து ஊற்றிட்டு நான் உங்களுக்கு தோசைக்கல்லை நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு நான் அதில் வந்து கொஞ்சம் கூட நான் எண்ணெயே தடவாமல் டேரெக்டாகவே நான் வந்து தோசை மாவு வந்து நான் போட்டுட்டு நல்லா இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தோசை மாவு வந்து நீங்கள் போட்ட உடனே எண்ணெய் வந்து மேலே ஊற்றக்கூடாது. கொஞ்சம் வந்து மாவு வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு உங்களுக்கு வந்து வருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து சைடில் அப்படியே வந்து அந்த மாவு வெந்து அப்படியே மேலே வர ஆரம்பிச்சு. ஸோ நல்லாவே பேப்பர் ரோஸ்ட்டாகவே நம்மளுக்கு வந்துருச்சுங்க. நம்ம கடையில் வாங்கும்போது எவ்வளோ ஷைனிங்காக பளபளப்பாக இருக்கும் இல்லையா அந்த ரோஸ்டெல்லாம், அந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு வந்து வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னொரு தோசையுமே உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் நான் எண்ணெய் தடவலை, நம்ம அந்த தோசையில் போட்டால் அந்த எண்ணெய் தான் அந்த தோசைக்கல்லில் வந்து ஒட்டியிருக்குது. அதே மாதிரியே இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தோசை வந்து ஊற்றிட்டு நீங்கள் திருப்பி போடுறீங்க அப்படின்னா அந்த டைமில் கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்த தோசை ஊற்றும் போது நீங்கள் வந்து ஃபுல்லில் வச்சுக்கோங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா நமக்கு வந்து ஈவனாக நம்மளோட ஹீட் வந்து நம்மளோட தோசைக்கல்ல இருக்கும். ஃபுல்லுலேயே வச்சு நீங்கள் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கல் சூடாயிடுச்சு அப்படின்னா தோசை வராது, பிஞ்சு பிஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி பேப்பர் ரோஸ்ட்டாவோ இல்லை வந்து நல்லா கிறிஸ்பியாவோ உங்களோட தோசை வராது. ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னென்னு பார்க்கலாங்க. அதே மாதிரியே நம்ம வந்து கேஸை மிச்சம் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் காலையிலையோ நைட்டோ இந்த மாதிரி நீங்கள் தோசை சுட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த கல் வந்து நல்லா சூடாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து பால் வந்து நைட்டு குடிச்சிட்டு படுப்போம் இல்லையா, எவ்வளோ பால் உங்களுக்கு தேவையோ அதை எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் அந்த தோசைக்கல் மேலே வந்து வச்சுருங்க. ஸோ நீங்கள் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்து நீங்கள் பாருங்கள், அந்த தோசைக்கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து அந்த பால் வந்து நல்லா சூடாகும். ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு ஆகாது, நம்ம குடிக்கிற பதத்துக்கு அது வந்து நல்லாவே சூடாயிடுங்க. ஸோ இது மூலமாக நம்மளோட கேஸையுமே வந்து மிச்சப்படுத்தலாம். ஸோ இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவு, எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் சரி நிமிஷத்தில் உரிச்சிடலாம். ஸோ அதுக்கு நிறைய விதத்தில் நான் வந்து உங்களுக்கு பூண்டு உரித்து ஒரு வீடியோ கூட போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் அதோட லிங்க் நான் வந்து கொடுக்குறேங்க, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அந்த பூண்டு உரிச்ச தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அதை பயன்படுத்தி தாங்க நம்ம வந்து டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கனாக்கா பூண்டோட அந்த காட்டம் எல்லாமே நல்லா இறங்கி அந்த தண்ணியில் வந்து இருக்குங்க. அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டாக கீழே ஊற்றாமல் அதை ஒரு மல்டி பர்பஸாக தாங்க நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, அந்த பூண்டு உரிச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து நான் ஒரு பவுலில் நான் வந்து மாற்றிக்கிறேன். நெக்ஸ்ட் அதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் நம்ம வந்து மாற்றிக்கலாங்க. இதை நம்ம எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் கரப்பான்பூச்சி, எலிகள், பல்லிகளோட தொல்லைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்க இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டு பக்கமே இனிமேல் எந்த விதமான பூச்சி பல்லிகள் எதுவுமே வந்து வரவே வராதுங்க.
ஏன்னா அந்த பூண்டோட காட்டம் வந்து பயங்கரமாக இருக்கும். இந்த ஸ்ப்ரேவையுமே நீங்கள் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட கிச்சனில் நீங்கள் வந்து எங்கெங்கே வந்து ஸ்ப்ரே பண்ணுமோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து என்னோடய கிச்சனோட கவுண்டர் டாப்பில் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அதிகமாக நம்மளுக்கு வரக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு தாங்க. ஸோ ஃப்ரிட்ஜுக்கு அடியிலையும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த கேபினட்ஸ்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அந்த டோருக்கு அடியிலலாம் கூட நமக்கு வந்து கரப்பாம்பூச்சிலாம் போய் ஸ்டோர் ஆகும். ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி சொல்லியிருக்கிற இந்த அஞ்சு டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறையா டிப்ஸ் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள்.